ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமையாய் இந்த காணொளி மூலமாய் உங்களை காண்பதில் சந்தோஷம் அடைகிறேன். இன்றைய நாட்களுடைய பகுதி தவசு காலம் ஆரம்பித்து விட்டது என்று அநேக கிறிஸ்துவர்கள் சொல்லுகிற பகுதியை நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாடுபடுவதற்கு 40 நாளுடைய பகுதி. இந்த நாளுடைய பகுதி சாம்பல் புதன். இந்த நாட்களுடைய பகுதியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை நினைவு கூறுகிற நேரமாய் இருக்கிறது. முக்கியமாக எதற்கு உபவாசம் செய்ய வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்வோமானால் நம்முடைய வாழ்க்கையில் ஜெயமும் சமாதானமும் மன அமைதலும் உண்டாகும். கலாத்தியர் 5வது அதிகாரம் 24வது வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் மாம்சத்தின் அதன் இச்சையும், வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. உபவாசம் செய்வது நம் மாம்ச இச்சைகளை ஆண்டவர் சமூகத்தில் கொடுத்து கல்வாரியில் தொங்கின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் சுத்திகரிக்கப்படுவதற்காக உபவாசம் செய்கிறோம். அந்த உபவாசத்தின் வழியாய் நம் மாம்ச இச்சையை விட்டு விலகும் போது ஆண்டவர் கொடுக்கிற பரம கானானின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். மாம்ச இச்சை அழியும் போது என்ன ஆசீர்வாதம் உண்டாகும் என்றால், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும். உங்களை தொடர ஆரம்பிக்கிறது. உபவாசத்தில் மாம்ச இச்சையை ஜெயிப்பதற்காக ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.